இனிய வணக்கம். ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னர் மதிப்புக்குரிய அதிமுகவின் இணை ஒருங்கிணைப்பாளர், ஏன்னா ஒருங்கிணைப்பாளர் பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதனால நீதிமன்றம் சொன்னதை மீறி நம்ம வந்து பேசக்கூடாது. அதனாலதான் நான் வந்து இது மாதிரி இணை ஒருங்கிணைப்பாளர்னு பேசுறேன். அதுதான் அவருக்கு உள்ள அடைமொழி இப்ப தற்சமயம். சட்டமன்ற தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய எடமாடி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி எங்க கொடுக்குறாரு கேட்டீங்கன்னா, தூத்துக்குடி விமான நிலையத்துல நிருபர்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றார், அந்த பேட்டி கொடுக்குற இடம் தூத்துக்குடி, அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சுத்தமா வந்து தொலைஞ்சு போச்சு, சட்ட ஒழுங்கே இல்லை, திமுக விடிய ஆட்சி, இங்க ஆட்சியே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா ஏதேதோ வந்து சொல்றார். சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்றாரு, இன்று நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, என்ன சொல்றாருங்க, இன்று நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை. நான் அந்த பேட்டி வேணா நீங்க எடுத்து பாருங்க, நான் இல்ல சொல்லல. அதனால தான் நான் அந்த பேட்டியை நான் போடுறேன். பழனிசாமி பத்திலாம் நான் பேசுறதே கிடையாது. அவர் ஒரு தகுதியான ஆளா என் நான் பேசுறதுக்குன்னா அது இல்லை, அதனால அது பேசுறது இல்லைன்னா. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து செல்வகுமார் கொலையை பத்தி அப்படித்தான் சொல்றாரு. இன்று நடந்த செல்வகுமார் கொலை என்னைக்கோ நடந்தது, அதெல்லாம் வந்து சொல்றது தவறு இல்லை. அது வந்து கொலைகள்ங்கிறது நியாயப்படுத்த முடியாது, சட்டப்படி தவறு தான். ஒரு அரசாங்கம் வந்து அந்த குற்றமே நடக்காம தடுக்க முடியுமா, நூறு விழுக்காடு தடுக்க முடியுமான்னா முடியாதுங்கிறதா என்னுடைய கருத்து. ஏதோ அங்க ஒன்று இங்க ஒன்று குற்றம் செயல்கள் நடக்க தான் செய்யும். பரந்துபட்ட இந்த சமூகத்துல, இவ்வளவு பெரிய நாட்டுல, மாநிலத்துல குற்ற செயல்கள் ஒன்று ரெண்டு நடக்க தான் செய்யும். அதை வந்து தவிர்க்க முடியாது. இது குற்ற செயல் நடந்த பிற்பாடு நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா, அதுதான் முக்கியமா பார்க்கணும். உரிய நடவடிக்கை, அந்த குற்ற செயலுக்கு உள்ள நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த குற்றமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசக்கூடாது. பேசலாம், அது மாதிரி பேசலாம். யார் பேசலாம்னா எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடாது. வேற யாராவது வேணா அது வந்து நடுநிலையா உள்ளவங்க, நியாயமா பேசுறவங்க வேணா அந்த கேள்விக்கு எழுப்பிட்டோம், அதுக்கு வேணா நம்ம வந்து பதில் சொல்லுவோம். ஏன் அது சொல்றேன்னா, அவர் நின்றுட்டு பேசுற இடம் தூத்துக்குடி. தன்னுடைய உரிமைக்காக போராடிய பொதுமக்களை கேப்பாங்கேழு இல்லாம சுட்டு தள்ளவர் எடப்பாடி பழனிசாமி தான் சுட்டு தள்ளினாங்க. அப்போ வந்து இவர் தான் வந்து காவல்துறைக்கு வந்து மந்திரியா இருந்தாரு, தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தாரு. நிருபர்கள் கேட்கிறாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு. ஐயா, நான் தொலைக்காட்சியில பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டாதேங்கிறார். அப்ப அந்த அளவுக்கு வந்து காவல்துறையை நிர்வாகம் பண்ண ஒரு முதலமைச்சரா இருந்தவர் இன்னைக்கு கே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை செயலிழந்து விட்டது, காவல்துறைக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய அதிகாரம், செயல்படக்கூடிய அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. இப்ப அன்னைக்கு நீங்க அதிகாரம் கொடுத்திருந்தீங்களா? அதனாலதான் காவல்துறை வந்து சுட்டுச்சா? அந்த கேள்வி நியாயமா கேட்கக்கூடிய கேள்வி தானே, கேட்க வேண்டிய கேள்வி தானே. என்ன அதிகாரம் கொடுத்தீங்க? நீ யாரை வேணாலும் சுட்டுட்டு போ, யாரை வேணாலும் பிடிச்சி உள்ள வை அப்படிங்கிற அதிகாரம் கொடுத்திருந்தீங்களா நீங்க? அதுதான் வந்து முழு அதிகாரமா காவல்துறைக்கு? அதுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புலாம் இல்லையா? இதெல்லாம் வந்து சிந்திக்காம ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், ஒரு பெரிய கட்சி, மிகப்பெரிய கட்சி அதிமுக, ஒரு காலத்துல ரெண்டே கட்சி தான் மிகப்பெரிய கட்சிலாம் எனக்கு தெரிஞ்சு வந்து அறுபத்தி ஏழுக்கு பிற்பாடு ரெண்டே ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி. ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கு. வேற கட்சி ஆட்சிக்கு வர வர முடியாது. ஏதாவது கூட்டணியில இருந்துட்டு ஏதாவது இடத்த வேணா ஜெயிக்கலாம். இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படியாப்பட்ட கட்சியில வந்து பொதுச் செயலாளர் தன்னை சொல்லிக்கிறவரு, இணை ஒருங்கிணைப்பாளரா இருக்கிறவரு ஒரு சொல்றாரு, இது மாதிரி வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கஞ்சா விற்பனை அதிகரிச்சு போச்சு. ஏய்யா, கஞ்சா பழக்கத்துல வந்து பிடிச்சி விசாரிச்சா ஒரு பக்கம் சொல்றாரு குற்ற வழக்குல காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த வார்த்தை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, குற்ற வழக்குல வந்து கஞ்சா கேஸ்ல வந்து கொலை நடக்குது, அந்த கொலையை பிடிக்கிறவன்லாம் போட்டு விசாரிச்சா கஞ்சா வித்த தகராறுல கஞ்சா போதையில தான் வந்து கொலை பண்ணிட்டான் அப்படின்னு வருதுன்னு கேட்கிறார், சொல்றாரு. இப்ப வந்து இந்த கஞ்சா குடிக்கிற பழக்கம்லாம் ஒரு நாள்ல வந்துருமா, ரெண்டு நாள்ல வந்துருமா, ஒரு வருஷத்துல வந்துருமா, ரெண்டு வருஷத்துல வந்துருமா? ஒரு கஞ்சாவுக்காக சிபிஐ வந்து கஞ்சா விற்பனைக்காக, போதைப் பொருள் விற்பனைக்காக சிபிஐ ரைடு நடத்தினது உங்க ஆட்சியில இருந்த ஒரு மந்திரி மேல ரைடு நடத்துச்சு. ஆதாரங்கள்லாம் பிடிச்சது. யாரா இருக்கு உயர் அதிகாரி டிஜிபி வரைக்கும் யாராருக்கு பங்கு கொடுத்தீங்கன்னு சொல்லி பிடிச்சாங்க. அந்த வழக்கு இன்னும் பெண்டிங்ல இருக்கு. நீங்க பாஜகவுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருந்ததுனால அந்த வழக்கு பெண்டிங்ல இருக்கு. இன்னும் நீங்க ஜால்ரா போட்டுட்டு இருக்கிறனால தான் அந்த வழக்கு வந்து விசாரணை இல்லாம இருக்கு. அப்படிலாம் ஒரு தகுதி உள்ள நீங்க வந்து கஞ்சா கேஸை பத்தி பேசலாமா? சட்ட ஒழுங்கு பத்தி பேசலாமா? அந்த தகுதி இருந்தா பேசலாம். கேட்பாங்க இல்லாம எங்க போய் நின்று சுட்டு தள்ளிங்களோ, பொதுமக்களை வந்து காக்கா கொரி சுடுற மாதிரி சுட்டு தள்ளிங்களோ, அந்த ஊர்ல போய் நின்றுட்டு நீங்க சட்டம் ஒழுங்கு பத்தி பேசுறீங்க. உங்க ஆட்சியில சட்டம் ஒழுங்கு அப்படியே கரெக்டா நடந்தது மாதிரி பேசுறீங்க. இது என்ன நியாயம்னு தெரியல. இன்னொன்னு சொல்றாரு, ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவர் வெளியில வந்து பத்திரிகையில வந்து செய்தி கொடுத்தாருன்னா, பேட்டி கொடுத்தாருன்னா, தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்தாருன்னா கரெக்டான உண்மையான செய்தியை சொல்லணும்ல. நடுத்த எழுதி வச்சுட்டா படிச்சு தொலைக்கலாம்ல. எவனாவது உங்க கட்சியில வந்து அறிவாளியா இல்லையா எவனோ எழுதி வச்சுட்டா படிச்சு தொலைக்கலாம்ல. அதெல்லாம் இல்லாம இது மாதிரி பேசுறது எந்த வகையில நியாயம்? கடலூர்ல வடக்கு மாவட்டத்துல வந்து எங்க அவைத்தலைவர் வந்து இதுல போயிட்டு இருந்தார், மோட்டார் சைக்கிள்ல போயிட்டு இருந்தாரு, வெட்டி கொன்னுட்டாங்கன்னு செய்தி நான் வந்துட்டு இருக்கும் போது கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரியல, அதை விசாரிச்சாதான் தெரியும்னு சொல்றாரு. அந்த விசாரிக்காட்ட நீ எப்படியா கருத்து சொல்ற, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு? இதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, புள்ளி விவரம்லாம் எடுத்து பாருங்க. உங்க ஆட்சியில எவ்வளவு கொலை நடந்துச்சு, கொள்ளை நடந்துச்சு, கஞ்சா விற்பனை எவ்வளவு நடந்துச்சு, இப்ப எவ்வளவு நடக்குதுன்னு அந்த புள்ளி விவரம்லாம் எடுத்து கொஞ்சம் படிங்க. மதிப்புக்குரிய பழனிசாமி அவர்களே, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து படிங்க. படிச்சுட்டு இது மாதிரி கருத்தெல்லாம் வந்து சொல்லுங்க. அப்பதான் வந்து நீங்க ஒரு சிறந்த அறிவில் சிறந்தவரா, அரசியல் தலைவரா உங்களை வந்து ஏத்துப்பாங்க. இல்லாட்டினா வந்து மக்கள் வந்து உங்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, புறக்கணிச்சிருவாங்க. அதை ஞாபகத்துல வந்து வச்சுக்கங்க. இன்னொன்னு சொல்றாரு முக்கியமான இது, அதிமுக வந்து மக்களுடைய, திமுக வந்து மக்களுடைய நன்மதிப்பை இழந்து போச்சு, மக்கள் செல்வாக்கை இழந்துடுச்சு அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப என்னங்க வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு எத்தனை மாசம் இருக்குங்க? ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, என்ன ஒரு மூணு மாசம் தாங்க ஆகுது தேர்தல் நடந்து முடிஞ்சு. அதுல நாற்பது தொகுதியும் வந்து திமுக தானே ஜெயிச்சிருக்கு. அப்ப முக்க மக்கள் வந்து திமுக புறக்கணிஞ்சதுன்னா எப்படி திமுக ஜெயிக்க முடியும்? அண்ணா திமுக வந்து பல தொகுதியில வந்து டெபாசிட் இழந்திருக்க. இப்ப மக்கள் செல்வாக்க பெற்றது யாரு, மக்கள் செல்வாக்க இழந்தது யாரு? இப்ப திமுகவோட வேற எந்த கட்சி ஜெயிச்சிருக்கு? அண்ணா திமுக வேணாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்குதா? வேற உங்க உங்க கூட்டணியில கட்சி ஒரு கட்சி ஜெயிச்சிருக்குதா? நீ உரிமையை பேசுறவங்க, நியாயத்தை பேசுறீங்களா, உங்கெல்லாம் பார்த்து கேட்கிறேன், ஜெயிச்சிருக்குதா? டெபாசிட்டே வாங்காம அதிமுக வரலாறுலே இல்ல டெபாசிட் வாங்காம போனது. அப்படி டெபாசிட்டே வாங்க முடியாம நாடாளுமன்ற தேர்தலில் போய் படுதோல்வி அடைஞ்சிட்டு நீ வந்து இந்த இந்த ஆட்சி வந்து மூணு மாசத்துல வந்து செல்வாக்கு எழுந்துருச்சா இந்த ஆட்சி? கேட்கறேன், நடுநிலையா கேட்கிறேன். மூணு மாசத்துல திமுக ஆட்சி செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு எழுந்துருச்சு. அப்ப நீங்க வந்து மக்கள் செல்வாக்கு மூணு மாசத்துல வளர்ந்துட்டீங்களா? அப்புறம் ஏன் இடைத்தேர்தல் வந்து இந்த இடைத்தேர்தல வந்து புறக்கணிச்சீங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எதுக்கு புறக்கணிச்சீங்க? ஏன் அதுல வந்து நின்று தைரியமா நின்று உங்க வீரத்தை காட்ட வேண்டியதுதானே, அதை ஏன் புறக்கணிச்சீங்க? என்னங்க என்ன பழனிசாமி இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க மக்கள்கிட்ட வந்து? இந்த மக்கள் ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் உங்களை நம்பிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் போல இருக்கு, இருக்கும் போல இருக்கு, விஷயம் இருக்கும் போல இருக்குன்னு. அதையும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. நன்றி, வணக்கம்.